எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற செடி எதுன்னு பார்த்தீங்கன்னா ரணகள்ளி செடி. கட்டி போட்டால் குட்டி போடும் அப்படின்னு இதுக்கு இன்னொரு பேரும் இருக்குங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா ஒரு கள்ளி செடி வகையை சார்ந்தது தான். இந்த செடியில் இருக்க இலை எடுத்து நம்ம மண்ணில் வச்சா கூட இந்த செடி அழகாக வந்துடுங்க. இந்த செடியில் பார்த்தீங்கன்னா விதைகளும் இருக்குங்க. அந்த விதைகள் மூலமாகவும் இந்த செடியை நம்ம வர வச்சிடலாம். இந்த செடியில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது. கிட்னியில் கல் இருக்கிறவங்க இந்த செடியிலேருந்து ஒரு இலை எடுத்து தினமும் காலையில் சாப்பிட்டுக்கிட்டே வந்தாங்கன்னா அந்த கல் கரையும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி எதனா ஒரு பிரச்சனை இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் டாக்டரை பார்த்து டாக்டரோட ஆலோசனைப்படி இந்த செடியில் இருக்க இலைகளை எடுத்து நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்டுக்கிட்டே வாங்க. இந்த இலைகளை பறித்து நம்ம துவையல் செஞ்சு சாப்பிடலாம். இந்த இலைகளை சாறு எடுத்து நம்ம இந்த சாறை தினமும் காலையில் குடிச்சிட்டே வரலாங்க. இந்த இலைகளை பறித்து நம்ம சூப்பும் செஞ்சு சாப்பிடலாம். இந்த இலைகளை பறித்து பொடியாக நறுக்கி நம்ம பொரியலும் செஞ்சு சாப்பிடலாங்க. நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. கண்டிப்பாக இந்த செடியை நீங்களும் உங்கள் வீட்டு மாடியில் கண்டிப்பாக வளருங்க. இயற்கையை நேசிப்போம். நன்றி.